ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து பட்டு சாரீ செக்ஷனுக்கு வந்திருக்கோம். சாமுந்திரிகா பட்டுமா, சாமுந்திரிகா பட்டு சாரீ காமிக்கிறாங்க, அது பார்க்கலாம் இன்றைக்கி நமக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலர்மா. ரெட் கலரில் வந்து உங்களுக்கு வந்து இது போட்டிருக்காங்கம்மா. நல்ல ஒரு க்ரீன்மா, லைட் க்ரீனில் வந்து பார்ட்ரு பல்லு கொடுத்துருக்காங்க. சாமுந்திரிகா பட்டுமா, எல்லாமே பியூர் பட்டுமா, பியூர் பட்டு காமிச்சிட்ருக்காங்க. எல்லாமே ஜக்காட் டிசைன் வந்து நடுவில் எல்லாம் உடம்புலலாம் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸு. எல்லாம் முகூர்த்த நாள் வருது. இது ப்ளவுஸ்மா, ப்ளவுஸ்லேயும் வந்து உங்களுக்கு லைட்டாக ஜக்காட் டிசைனு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. உங்களுக்கு பல்லு பல்லுவும் பார்டரும் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கலர் தகுந்த மாதிரி பார்ட்ரு பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா பெரிய பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரெட் கலர் சாரீமா இது. ரெட் கலர் சேலை ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸு. சாமுந்திரிக்கா பட்டுமா, பியூர் சாமுந்திரிக்கா பட்டுமா எல்லாமே. இது பாருங்கள், டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. ஷேடில் அந்த லைட் லைட்டுக்கு அந்த அவ்வளோ ஷேடு அவ்வளோ நல்லா அடிக்குதுமா. அது நல்ல ஒரு க்ரீனுமா. கீழே வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய பார்டருமா, மேலே இன்னும் கொஞ்சம் சின்னது, அவ்வளோதாம்மா. ரொம்ப நல்லா இருக்குமா இது. எல்லாமே சாமுந்திரிக்கா பட்டு. லைக் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்னென்னா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஏன்னா நிறைய ஒரு ஒரு வீடியோனால் ஒரு வீடியோவில் நிறைய டிசைன் சாரீ காமிச்சிருக்கேன், நிறைய வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன். அப்போ அதோடு உங்களுக்கு ரேட்டும் தெரியணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், நல்லா இருக்குங்களா இந்த சேலை? இது வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம்மா இந்த சாரீ. நாற்பத்தி அஞ்சாயிரம் இந்த சேலை. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சேலை. பாருங்கள், எவ்வளோ பாருங்கள் பட்டு சாரீஸு. இனி அடுத்தது வந்து உங்களுக்கு கல்யாணம் சீசன்மா, நிறைய கல்யாண சீசன் வந்துருச்சு நமக்கு. போத்தீஸில் வந்து எல்லாமே பட்டு சாரீ செக்ஷனில் தான் கும்பலே இனிமேட்டு நிறைய வந்திருக்காங்க. இது பாருங்கம்மா, இது ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலர்மா. இது வந்து இதுவும் சாமுந்திரிக்கா பட்டு தான்மா, டிஷ்யூ பட்டு. எல்லாமே சாமுந்திரிக்கா பட்டு தான், ஒரிஜினல் பட்டில் தான் காமிக்கிறாங்க. ஸோ அதுலேயே வேறு வேறு பேர் கொடுத்துருக்காங்கம்மா. இது டிஷ்யூ பட்டாம்மா. இது எல்லாமே இதெல்லாம் செல்ஃப் தாம்மா. ப்ளவுஸு கீழே வந்து கொஞ்சம் டார்க் ப்ரௌனில் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொஞ்சம் டார்க்காக இருக்குமா. உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே செல்ஃபாக தான் தெரியுமா. எல்லாமே வந்து உங்களுக்கு டபுள் கலரில் இருக்குமா. இது எல்லாமே பியூர் பட்டுமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் பட்டு. ஜரி வந்து பியூர் ஜரியாம்மா. இது ஜரியெல்லாம் பியூர் ஜரி, சாமுந்திரிக்கா பட்டுது. இப்போ பாருங்கம்மா, உடம்பு ஃபுல்லாகவே அந்த குட்டி குட்டி டிசைன் காமிக்கிறாங்க.
நல்லா இருந்துச்சுமா பட்டு சாரீஸ் எல்லாம் புதுசாக நிறைய வந்திருக்குமா, நிறைய மாடல் வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செல்ஃப் தாம்மா. செல்ஃபில் டிசைன் மாத்திரம் கொஞ்சம் குட்டி குட்டி பூ வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குமா இது. இனிமேல் நமக்கு ஆவணி மாதம் ஃபுல்லாகவே பட்டு சாரீஸ் தாம்மா நிறைய எடுப்பாங்க. பட்டு சாரீ பார்க்கலாம். எவ்வளோ ரேட்டு ஜாஸ்தி வரைக்கும் நான் இருக்குமா பட்டு சாரீஸு நம்ம போத்தீஸில். எவ்வளோ ரேட்டு ஜாஸ்தி வரைக்கும் இருக்கோ அவ்வளோ ரேட்டு வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பேம்மா. பாருங்கம்மா, இந்த இந்த சேலை வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம்மா. ஃபஸ்ட்டு காமிச்சது நாற்பத்தஞ்சாயிரம், இது வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம். அடுத்த சேலை பாருங்கள், ரெட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எல்லாமே பியூர் ஜரிமா, பியூர் ஜரி, பியூர் பட்டு. ஒன்று நமக்கு சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோட எல்லாமே நமக்கு கிடச்சிருதுமா. நல்ல ஒரு ரெட்டு, பியூர் வெள்ளிமா அதெல்லாமே. பாருங்கள், நல்லா இருந்துச்சுமா. இப்போல்லாம் கல்யாண பொண்ணுக்கெல்லாம் முக்கால்வாசி இந்த கலர் மாதிரி தானேம்மா வாங்குறாங்க. ரெட்டு ரெட்டு மெரூனு க்ரீனு இந்த மாதிரி தான் நமக்கு கல்யாண பொண்ணுக்கு வாங்குறாங்க. பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே குட்டி குட்டி பூ கொடுத்துருக்காங்கம்மா, உடம்பு ஃபுல்லாகவே. பாருங்கள், அது ப்ளவுஸுமா. அது ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்து பார்ட்ரு வந்துருச்சுமா. கைக்கு வந்து பார்ட்ரு வந்துடும். கலர் வந்து சேம் சேம் கலர் தாம்மா. நடுவில் வந்து பூ டிசைன் வந்து மாறுதுமா. நல்லா இருக்குமா. இந்த சாரீ வந்து எண்பத்தி ரெண்டாயிரம்மா. எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வந்து உங்களுக்கு அந்த ஜரியும் அந்த டிசைனும் கொடுத்துருக்காங்கம்மா. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்குமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரியோட ரேட்டு எண்பத்தி ரெண்டாயிரம். சரி, நீ கல்யாணத்துக்கெல்லாம் நீங்கள் சாரீ எடுக்க போனீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். முகூர்த்தம் வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்லம்மா. அதுக்காக நான் வந்து உங்களுக்கு பட்டு சாரீஸு, பட்டு பாவாடை, பத் பட்டு பாவாடை தாவணி எல்லாம் லைனாக உங்களுக்கு காமிக்கிறேம்மா நான் ஒவ்வொன்றா லைக். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் போட்ட உடனே உங்களுக்கு வரும்மா. இது பாருங்கம்மா, இது ஒரு மாதிரி க்ரீம் கலர்மா. இது நடுவில் பார்ட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலர்மா, ப்ரௌன் இல்லாமல் மெரூன் கலர். மெரூன் கலரில் வந்து உங்களுக்கு அந்த க்ரீமுக்கும் அந்த மெரூனுக்கும் நல்ல எடுப்பாக இருந்துச்சுமா. இதெல்லாம் இப்போ நியூவாக வந்திருக்கு டிசைன்னு சொன்னாங்கம்மா, நியூ ட்ரெண்டு இதெல்லாமே. பல்லுவும் அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலர்மா. பாருங்கள், ஜக்கார்டு ஜக்கார்டில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே அந்த அந்த க்ரீமில் வந்து கோல்டு ஜரி கொடுத்துருக்காங்கம்மா. கோல்டு ஜரியில் வந்து உங்களுக்கு லைன்ஸில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரியுமே. லைட் கலருக்கு கொஞ்சம் டார்க் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம்மா. எல்லாமே சாமுந்திரிக்கா பட்டுமா, பியூர் பட்டு, பியூர் ஜரி, நல்ல ஒரு கலருமா, கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுமா. சாரியுமே நல்லா ஒரு சாஃப்டாக இருந்துச்சுமா நல்லா. இதோட ப்ரை இதோட ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி ஒம்பதுமா. அடுத்த சாரீ பாருங்கள், எவ்வளோ சாரீ பாருங்கள், எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து அவர் செலெக்ஷன் பண்ணி பண்ணி நமக்கு ஒன்று ஒன்றா கொண்டு வந்து காமிச்சிட்டு இருந்தார். இது நல்ல ஒரு க்ரீன்மா. க்ரீனுனாலும் உங்களுக்கு வந்து க்ரீன் ஒண்டி இல்லாமல் அதில் வந்து ப்ளூ ப்ளூவில் க்ரீன் அப்படியே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குமா. டபுள் கலர் உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ரெட் கலர் உங்களுக்கு பார்ட்ருமா. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரே தான் கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிச்சார் ஒவ்வொன்றா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதுவுமே க்ரீனுக்கு ரெட்டு, அப்போ உங்களுக்கு பல்லுவும் வந்து உங்களுக்கு ரெட் கலர் பல்லு வந்துடுது. இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது பாருங்கள், ப்ளவுஸ் வந்து அந்த ரெட் கலரில் உங்களுக்கு அந்த பல்லு கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம்மா, எழுபத்தி ஒன்று. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு காஸ்ட்லி சாரீஸாக காமிச்சிருக்கேன். உடம்பு ஃபுல்லாக பாருங்கள், க்ரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரியுமே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. வணக்கம்மா, நன்றிம்மா.